Bangalore City நடைமேடை 2இல் வந்து சேர்ந்து விட்டது. Your attention please. Train number 16235 Tuticorin.
இருந்து திருச்சிராப்பள்ளி வழியாக madurai செல்லும் எக்ஸ்பிரஸ் இரண்டாவது பிளாட்பாரத்திலிருந்து 6 மணிக்கு புறப்படும்.
தேஜஸ்
यात्रीगण कृपया
24 hours 700.
என்னடா பில்லு மட்டும் வந்துடும். அது பிரி இருடா அந்த சைடு.
கீழே ஏதாவது போட்டுருக்கேன்.
வேணாம், அது ஒன்றும் சிந்திட்டேவா? அது என்ன குழந்தையா? இல்ல, என்னடா இப்படி போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க?
இதுவா?
ஏன் எடுத்து சாப்பிடக்கூடாதுண்ணா? இது நம்மளே எடுத்து சாப்பிட முடியாது போல. சிசரும் இல்லை. ஒரு ஒரு ஓ மினி டிஃபன். எப்பா இது என்னடா
ஏதோ
தனித்தனியாக இருக்கு. இதில் வை. ஓட்டம் மாதிரி. ஆனால் அது வந்து இதில் பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூடட் கிடையாது, நம்மளாக வாங்கியிருக்கோம். தனித்தனியாக இருக்குது. இதில் வை. ஓட்டம் மாதிரி. ஆனால் அது வந்து இதில் பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூடட் கிடையாது, நம்மளாக வாங்கியிருக்கோம். எல்லாத்துக்கும் டேப்பு போடுறாங்க.
போட்டிருக்காங்க.
ஒன்றும் இல்லை, மெதுவாக சாப்பிடு, சிந்தாம.
இதுக்கு வேறு பாட்டே கிடைக்காதா? போட்ட பாட்டே போட்டுக்கிட்டு இருக்காங்க. 100 200 300 தடவை போட்டிருப்பாங்க.
அது அந்த படத்தையே போடுவோம்.
டேய் ஒத்த கையில் திறக்க முடியல.
போடுங்க. பூன் இருக்கா?
ஸ்பூன் உள்ள இருக்கு. என்னென்ன கொடுத்துருக்காங்க? மசால் தோசை, ஒரு இட்லி, ஒரு உளுந்த வடை, பொங்கல், கேசரி, 2 சட்னி, ஒரு சாம்பார்.
உங்க
Mini tiffin. Kesari வீட்டு கேசரி மாதிரி இருக்குது. ஆனால் நெய் தூக்கலாக இருக்குது. என்ன ஃபோக்கஸ் ஆக மாட்டேது. நெய்யை குறைச்சிருக்கலாம். இன்னும் நிறைய வருது பொங்கல். பொங்கல் சூப்பராக இருக்குது. தோசை எல்லா இடத்துலையும் நல்லா தான் இருக்கும். ஏன் ஃபோக்கஸே ஆக மாட்டேதுடா.
ஒயிட் ஒயிட்னா
ஒத்த கையில். வடையும் நல்லாயிருக்கு. ஆனால் ஏடிபியில் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு.
ம் இங்கே இப்படி தான் இருக்கும்.
மறுபடியும் இப்படி தான் இருக்கும். சாம்பார் சூப்பர். தேங்காய் சட்னி மட்டும் இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருந்திருக்கும். மேபி சீக்கிரம் கெட்டு போயிடும்னு ஆட் பண்ணாமல் விட்டுருப்பாங்க தேங்காய் சட்னி.